தமிழ் சினிமா ரசிகர்களால் தொண்ணூறு காலகட்டத்தில் அதிகம் கொண்டாடப்பட்ட ஆன்ஸ்கிரீன் ஜோடி என்றால் அது பிரபு மற்றும் குஷ்புவாகத்தான் இருக்க முடியும். இவர்கள் இருவரும் இணைந்து நடித்த பல படங்கள் சூப்பர் ஹிட் ஆயின. தர்மத்தின் தலைவன், வெற்றி விழா, சின்னத்தம்பி, பாண்டித்துரை, உத்தமராசா என பத்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இருவரும் இணைந்து நடித்திருந்தனர். குறிப்பாக சின்னத்தம்பி திரைப்படம் நூறு நாட்களுக்கு மேலோடி மாபெரும் வெற்றி பெற்றது. அந்த காலகட்டத்தில் பிரபு மற்றும் குஷ்பு இருவரும் காதலிப்பதாகவும் ஒரு கட்டத்தில் இருவரும் திருமணம் செய்து கொண்டதாகவும் செய்திகள் வெளியாகின. அரசியல் பின்புலம் கொண்டிருந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருவரையும் பிரித்து விட்டதாகவும் அதற்கு காரணம் பிரபுவுக்கு ஏற்கனவே திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருந்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை காரணம் காட்டிதான் சிவாஜி பிரபு மற்றும் குஷ்புவை பிரித்து விட்டதாக செய்திகள் வெளியாகின. பல ஆண்டுகளாக பேசப்பட்டு வந்த இந்த செய்திக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு குஷ்பு அளித்திருந்த பேட்டியில், நானும் பிரபுவும் காதலித்தது உண்மைதான், ஆனால் அது ஒரு நிகழ்வே தவிர நானும் அவரும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. நடிகர் பிரபுவும் நானும் தற்போது வரை நல்ல நண்பர்களாக இருந்து வருகிறோம் எனவும் குறிப்பிட்டிருந்தார் நடிகை குஷ்பு.